ஓம் சாந்தி. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு தினம் ஒரு குணம் நிகழ்ச்சியில் நம்ம கேட்க இருக்கிறோம் ஆர்வம், Eagerness. ஆர்வம்ன்றது ஒன்று நமக்குள்ளே உள்ளே வந்துருச்சுனாலே நம்ம எப்பொழுதுமே நம்மளை உற்சாகமாக வச்சுருப்போம். எந்த ஒரு செயலையும் என்ன எடுத்தோமோ அதை காரியத்தை செய்து முடிக்காமல் விட மாட்டோம். ஒரு செயலை நம்ம வெற்றிகரமாக செய்து முடிக்கணும் அப்படின்னாலே அதுக்கு ஆர்வம்ன்றது தான் பெரிய ஒரு மூலதனம். ஆர்வம் இல்லாமல் நீங்கள் எதையுமே செய்ய முடியாது. ஏன் ஆர்வத்தில் குறைபாடு வருது? அதை கொண்டு வரத்துக்கு என்ன செய்யணும்? குறைபாடு வர்றதுக்கு ஒரு ஐந்து விஷயங்கள் தான். முதல்ல குழப்பம்ன்ற ஒன்று இருக்குது. இந்த குழப்பம் இருந்தது அப்படின்னாலே நம்மளால் என்ன செய்ய முடியாது? ஆர்வமாக வேலை செய்ய முடியாது. ரெண்டாவது பயம். மூன்றாவது என்னன்னு பார்த்தோன்னா ஒரு நிலையான மைண்ட் செட்னு சொல்லுவாங்க. இது என்ன இப்படி தான், இதுதான் அப்படி. நான்காவது என்னன்னா சோர்வாக இருக்கிறது, எப்போதுமே டயர்டாகவே ஃபீல் பண்ணுறது இது. ஐந்தாவது என்ன அப்படின்னா எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கிறது, ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறது அல்லது ஒரு சலிப்பாக நினைக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் என்ன பண்ணுது, நம்மளுடைய ஆர்வத்தை குறைக்குது. சரி, ஆர்வத்தை கொண்டு வரதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல குழப்பமான விஷயங்களை விட்டுடணும். குழப்பமானதுன்னா என்ன? ஒன்று நம்ம செய்ய தொடங்குகிறோம், ஒரு படைப்பில் ஒரு ப்ராஜெக்ட் செய்கிறீங்க அல்லது ஒரு தேர்வு, போட்டித் தேர்வுக்கு ரெடியாக இருக்கு. உடனே நமக்குள்ளே என்ன தோணுது? இதுக்காக நிறைய பேர் வேலை செஞ்சுருக்காங்க, இவங்கெல்லாம் பண்ண முடியல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் இதை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாங்க, நமக்கெல்லாம் இது எப்படி ஒத்து வரும், எதை செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு முடிவே எடுக்காமல் குழப்பத்திலேயே இருப்போம். அப்படியே ரெண்டு மாதங்கள் கூடி போயிடும். அந்த ரெண்டு மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம்? ஒரு சயின்ஸ் பற்றியோ இல்லை ஒரு ஃபிசிக்ஸ் பற்றியோ ஏதோ ஒன்று நீங்கள் படிச்சிருந்துருக்கலாம். சரி, ஒரு வியாபாரம் செய்யணும்னா ஒரு சின்ன வியாபாரத்தை கூட நீங்கள் தொடங்கியிருக்கலாம். இந்த குழப்பத்திலே இருக்கனால என்ன ஆகுது? ஆர்வம் குறைபாடாயிடுது. அதை விட்டுட்டு ஒரு முடிவெடுங்க. ஒரு முடிவெடுத்துட்டு அந்த முடிவெடுத்த விஷயத்த நான்கு ஐந்து விஷயமாக பிரித்து கொண்டு அதை செயல்படுத்த தொடங்குங்க. முதல் கட்ட பணிகளை செய்யுங்க. ரெண்டாவது என்ன? பயம். பயம்னு மட்டும் இல்லாமல் பிறர் தான் நம்ம மேலே என்ன மாதிரி கருத்துக்களை சொல்லுவாங்க, அந்த பயம் என்ன பண்ணுதுன்னா, இவங்களால இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, இவங்க நம்மளை இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, நம்ம இந்த மாதிரி புதுசாக எதாவது ஒன்று செய்ய ஆரம்பித்தோன்னா நம்ம மேலே அவங்களுக்கு என்ன கருத்து இருக்கும், நமக்கெல்லாம் அது ஒத்து வருமா, அந்த மாதிரிலாம் என்ன செய்கிறோம்? ஒன்று மனிதனாலேயோ அல்லது நடந்த சம்பவத்தை நான் நினச்சோ என்ன பண்ணுறோம்? பயம். ஸோ இந்த பயத்தை வரட்டுறதுக்கு என்ன பண்ணணும்? முடிவெடுத்துட்டோம். முடிவெடுத்த பிறகு என்ன செய்யணும்? அதை நோக்கி உற்சாகமாக நடைபோட ஆரம்பிக்கணும். வேறு எதையும் நம்ம பொருட்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. எது வந்தாலும் சரி ஏற்றுக்கோமே. மூன்றாவது ஒரு மைண்ட் செட் வச்சுருப்போம். மைண்ட் செட்னா இந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் இதுதான் வரும், இந்த மாதிரி செஞ்சால் இதுதான் வரும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட். இதை முதல்ல நம்ம மாற்றி அமைக்கணும். இதை மாற்றிட்டோம்னாலே ஆர்வம் வந்துடும்.
அப்போ இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் பிஸ்னஸில் பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் போட்டித் தேர்வு நடந்திருக்கு. அல்லது ஒரு விளையாட்டுத்துறை எடுத்துக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி இவ்வளோ பேர் எல்லாம் முயற்சி பண்ணியிருக்காங்க, நடக்கலை, நம்ம போய் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நிறைய நேரம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எல்லாருமே நம்ம உற்சாகப்படுத்தணும், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நபராக இருக்கணும் அப்படின்றத எப்போவுமே எதிர்பார்த்துட்டே இருக்கோம். எல்லா நேரமும் அது நடக்கிறது இல்லை தான். ஆனால் நமக்கு உரிய திறமைகள், நமக்கே உரிய ஒரு தன்மை இருக்குல்ல, அதில் எப்பொழுதும் நம்ம நம்மளை தக்க வச்சுக்கிறது ஒன்றும் சிரமமானது இல்லையா? எப்பொழுதுமே எல்லோரும் நம்மளை பாராட்டணும் இல்லை, எப்பொழுதுமே எல்லோரும் நம்மளை மோட்டிவேட் பண்ணணும்னு இல்லை. அதனால் இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு நம்மளோட முயற்சியை தொடர்ந்து நம்ம ஆர்வத்தோடு செய்ய ஆரம்பித்தோம்னாலே போதும், வெற்றி நம்மளை நோக்கி வர ஆரம்பிச்சிடும். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான குணம் இது என்னென்னா, ஒரு சோர்வாக இருக்கிறதுன்னு சொல், லெத்தர்ஜி அப்படின்றது. ஒரு உடற்பயிற்சியே செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து நாட்கள் செய்வாங்க, அப்புறம் பதினோரு நாள் அவ்வளோதான். அது மாதிரி பரீட்சைக்கு படிக்கிறதா, காலைல ஏர்லியராக எழுந்து படிப்போம் அப்படின்னு ஒரு பத்து நாட்கள் செய்வாங்க, பதினோரு நாள் அவ்வளோதான். இந்த சோர்வு என்ன பண்ணுதுன்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆர்வத்தை, உற்சாகத்தை குறைச்சிடும். அதனால் என்ன பண்ணணும், இதை உற்சாகப்படுத்திக்கிறதுக்கு பத்து நாள் நான் செய்கிறேன் அல்லது அஞ்சு மாதம் நான் செய்ய போகிறேன் அந்த மாதிரிலாம் நீங்கள் முடிவெடுக்காதீங்க. ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் இதுக்கு செலவு பண்ணுறேன், சரி இருபது நிமிஷம் செலவு பண்ணுறேன் அப்படி முடிவு எடுத்துக்கோங்க. அந்த இருபது நிமிஷம் அதை மட்டும் செய்யுங்க, மற்ற எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுருங்க. நீங்கள் இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்களேன், ஆர்வம் தானாக கூடிகிட்டே வரும். நீங்கள் தொடர்ந்து அந்த பாதையில் முன்னேறி போக ஆரம்பிச்சிடுவீங்க. பெருசாக அதிகபட்சமாக நீங்கள் எதையும் செய்யணும்னு அவசியம் இல்லை. அந்த முடிவெடுத்த விஷயத்துக்கு அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஒதுக்குனீங்கனாலே போதும், ரொம்ப ஆர்வத்தோடு நீங்கள் முன்னேறி போக முடியும். கடைசியில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எதையுமே ஈஸியாக எடுத்துக்க, ஈஸியானா ஈஸின்றதை விட சாதாரணமாக எடுத்துக்கிறது. சாதாரணமாக எடுத்துருக்க குணம் இருந்ததுன்னா எதையும் நம்ம வந்து ஒரு இறங்கி வேலை பார்க்க மாட்டோம். சரி அதெல்லாம் பண்ணிக்கலாம், சரி அதெல்லாம் செஞ்சுக்கலாம், அதை அப்பத்தின்னு சொல்கிறோம். அல்லது எதையுமே வந்து ஒரு சிம்பிளாக நினச்சிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். ஆனால் அதை போய் ரொம்ப சாதாரணமாக நம்ம நினச்சிக்குவோம். அப்படின்னு தான் நம்மளால் என்ன செய்ய முடியாது, அக்கறை காட்ட மாட்டோம். அதனால் நிறைய விஷயங்கள் நீங்கள் அக்கறை காட்டணும் அவசியம் இல்லை. ஆனால் சில விஷயத்தை நீங்கள் முடிவெடுத்து அக்கறை காட்டுங்க, கண்டிப்பாக ஆர்வத்தோடு நீங்கள் அதை செய்ய ஆரம்பிப்பீங்க. அது உங்களுக்கு பெரிய ஒரு எனர்ஜியாக இருக்கும். அது மாதிரி வெறுக்கிற இது இருக்கக்கூடாது. நிறைய பேருக்கு என்ன தோணும் அப்படின்னா, அந்த வெறுக்கிறதுன்னா நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதை செய்யணும்னு நினச்சேன், எனக்கு முடியல, ஆனால் இப்போ செஞ்சு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு நினைப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா உங்களால் ஐம்பது சதவீதம் தான் செய்ய முடிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் செய்யும் பொழுது எண்பது சதவீதம் கூட நல்லா பண்ணிடுவீங்க. ஏன்னா அந்த பத்து வருஷத்தில் சில அனுபவங்கள் உங்களுக்கு வந்திருக்கும். அதனால் எதையுமே ஒரு வெறுக்காமல் ரெக்ரெட் பண்ணக்கூடாது. அது இருந்ததுன்னா ஆர்வம் குறையும். அப்போது அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு இப்பொழுதாவது எனக்கு செய்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, கண்டிப்பாக நான் இந்த வயசில் அதை செய்ய முடியும், உங்களுக்கு எந்த வயசானாலும் சரி அதை நீங்கள் செய்ய முடியும்னு உற்சாகத்தோடு இருங்க.
நல்ல நீங்கள் முன்னேற்றத்தையும் அடைய முடியும். ரொம்ப விரைவாக அந்த காரியத்தையும் செய்து முடிக்க முடியும். நன்றி.